பசியால் மெலிந்து பால்பட நேர்ந்திடினும் கட்டி இழுத்து கால்கை முறித்து அங்கம் பிளந்து இழந்து துடித்திடினும் பொங்கும் தமிழை பேச மறப்பேனோ. பெருமதிப்புக்குரிய நம் தாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய பள்ளி நிர்வாகத்தார் அனைவருக்கும், நம்முடைய முதல்வர் ஐயா, துணை முதல்வர் ஐயா மற்றும் ஒருங்கிணைப்பாளர் அனைவருக்கும், நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாண்புமிகு மாணவ மாணவிகளுக்கும் எனது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த சுதந்திரம் மிக எளிதில் கிடைத்துவிடவில்லை. இதற்காக பல வீரர்கள், தலைவர்கள் தன் இன்னுயிரையும் அர்ப்பணித்ததின் மூலம் கிடைக்கப்பட்டதுதான் இந்த சுதந்திரம். குறிப்பாக காந்தியடி மகா மகாத்மா காந்தி, நேதாஜி, காமராஜர், சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்களுடைய வீர தீர செயல்களை இந்த நாளில் நாம் நினைவு கூற வேண்டும். ஆனால் அதே வேளையில் தன்னலம் மாறாமல் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இந்த சுதந்திர போராட்ட களத்தில் ஈடுபட்டிருக்கிறனர் என்பதை நாம் எப்பொழுதும் மறந்துவிடக் கூடாது. ஏனென்றால் பெண்களுடைய வீரத்தையும் அதனுடைய ஈரத்தையும் அதனுடைய பங்களிப்பும் பற்றி பேசாமல் போனால் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு என்றுமே முழுமையடையாது. அத்தகைய ஜான்சி ராணி, குயிலி, கடலூர் அஞ்சலை அம்மாள் போன்றோருடைய வீரதீர செயல்களை இன்று எங்குமே மறைக்கப்பட்டும் மறுக்கப்பட்டும் இருப்பது எல்லோரும் அறிந்தது. அந்த மாதிரி சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு பெரும் கம்பளி பங்களிப்பை கொடுத்த ஒரு பெண் வீர மங்கையை பற்றி தான் நான் இப்பொழுது உங்கள் முன் பேச வந்திருக்கிறேன். தென்னாட்டி ஜான்சி ராணி என்று காந்தியடிகளால் அன்போடு அழைக்கப்பட்டவர். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறில் கடலூரில் உள்ள முதுநகரில் பிறந்தவர்தான் அந்த அஞ்சா நெஞ்சம் கொண்ட அஞ்சலையம்மா என்ற பெரும் மகானாகிய அந்த பெண்மணி. தன்னுடைய நெசவு தொழிலை மட்டும் முதன்மையான தொழிலாக கொண்டு வாழ்ந்து வந்த அவர் தன்னுடைய முதல் பங்களிப்பை ஒத்துழையாமை இயக்கத்தின் மூலம் தன்னை இணைத்துக் கொண்டார். தென்னிந்தியாவிலேயே ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்ட முதல் பெண்மணி என்ற பெருமையும் அவர் பெற்றார். இந்த இயக்கத்தின் மூலம் தன்னுடைய சுதந்திர போராட்ட உணர்வை கொண்டு வந்தது என்பது மிகப்பெரிய விஷயம். ஏனென்றால் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த காலத்தில் அந்த போராட்ட செலவுக்கு தன்னிடம் பணம் இல்லாத சூழ்நிலையில் தங்கள் குடும்ப சொத்தையும் தான் குடியிருந்த வீட்டையும் விற்று அதன் மூலம் கிடைத்த பணத்தை வைத்து சுதந்திர போராட்டத்தில் செலவு செய்தார் அந்த வீர பெண்மணி.
இத்தகைய வீரதீர செயலை கண்ட பாரதியார் பெண்கள் எல்லாம் வீட்டை விட்டு வரவே அஞ்சுகின்ற இந்த காலகட்டத்தில் இத்தகைய ஒரு பெண்மணியானவள் வெளியே வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபடுவது மிக மகிழ்ச்சியானது என்று அவர் கூறிக்கொண்டார். இந்த வீரதீர பெண்ணுடைய வீர செயலுக்கு இது மட்டுமா சான்று? இன்னும் நிறையோ எத்தனையோ இருக்கிறது. சிப்பாய் கழகத்தில் பல சிப்பாய்களையும் பொதுமக்களையும் கொன்று குவித்த ஆங்கிலேய தளபதியாகிய ஜேம்ஸ் நீல் என்பவருடைய சிலையானது சென்னை மைண்ட் மவுண்ட் ரோட்டில் நிறுவப்பட்டது. அதை எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த பெண்மணியானவள் அந்த சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டார். அதில் அவர் மட்டும் ஈடுபடவில்லை. தன்னுடைய ஒன்பதே வயதான தன்னுடைய மகளாகிய அம்மா கண்ணு என்ற பெண்ணையும் இணைத்து அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிலையை உடைத்து சிறை சென்றார். அந்த சிறை சென்ற பெண்களை எல்லாம் காண்பதற்காக மகாத்மா காந்தி அவர்கள் சிறை வருகிறார். அப்பொழுது தன்னுடைய ஒன்பது வயதே உடைய ஒரு சிறு பெண் அந்த போராட்ட களத்தில் ஈடுபட்டு சிறையில் இருப்பதை கண்டு பெருமகிழ்ச்சி கொண்டு அந்த அம்மா கண்ணு என்ற பெண்ணை தன்னுடனே அழைத்துக் கொண்டு சென்று வார்தாவில் இருக்கின்ற ஆசிரமத்தில் தங்க வைத்து லீலாவதி என்ற ஒரு பெயரிட்டு அவர் படிக்க வைத்தார். இது மட்டுமல்ல சான்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு உப்பு சத்தியாகிரகத்தில் ஈடுபட்டு சிறைக்கு வேலூர் சிறைக்கு சென்ற போது அப்பொழுது அந்த அஞ்சலை அம்மா என்ற அஞ்சாம் சிங்கம் கொண்ட அந்த பெண்மணியானவள் கர்ப்பத்தில் இருந்தாள். அந்த கர்ப்பம் நிறைந்த அந்த பெண்மணியானவள் ஆங்கிலேயருடைய விதிமுறைக்குட்பட்டு அந்த கர்ப்ப காலத்தில் சிறிது விடுப்பு எடுத்து வீட்டில் இருந்தார். குழந்தை பிறந்து பதினைந்து நாளே ஆன அந்த கை குழந்தையோடு மீதி இருந்த இரண்டு ஆண்டுகளும் அந்த சிறையில் கழித்தார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு காந்தியடிகள் எப்பொழுது சென்னைக்கு வந்தாலும் அஞ்சலை அம்மாவை பார்க்காமல் எப்பொழுதுமே செல்ல மாட்டார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வருகின்ற பொழுது ஆங்கில அரசு அதற்கு தடை விதித்தது அஞ்சலை அம்மாவை சந்திப்பதற்காக. ஆனால் அந்த அஞ்சாம் நெஞ்ச கொண்ட வீர பெண்மணியானவள் இவர் எதற்கும் அஞ்சவில்லை. படுகா அணிந்து குதிரை வண்டியில் ஏறி காந்தியடிகளை சென்று பார்த்தார். இந்த செயலை எண்ணிய காந்தியடிகள் தென்னாட்டின் ஜான்சி ராணி என்ற ஒரு பட்டத்தையும் கொடுத்தார். இப்படி வீர தீர செயலுக்கெல்லாம் மிகப்பெரிய சான்றுகளாக இருக்கின்ற இவை போன்ற பெண்மணிகள் தான் நம் நாட்டுக்கு மிகப்பெரிய முன்னோடிகள். ஏனென்றால் இன்றைய சமூகமாகி இளைஞர் சமூகமானது வெறும் செல்போன் என்று சொல்லக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு நிலையில் அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் எவ்வளவு அடிமைத்தனமான நிகழ்விலிருந்து நம்முடைய தலைவர்கள் நம்மை காப்பாற்றினார்கள். ஆனால் இன்று சாதாரண செல்போன், டிவி, சினிமா போன்ற மிக மோசமான சூழ்நிலையில் நம் இளைஞர்கள் எல்லாம் அடிமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய முன்னுதாரணமாக இந்த மாதிரி பெண்மணியுடைய வரலாற்றை நாம் தினமும் வாசிக்க வேண்டும், கேட்க வேண்டும், படிக்க வேண்டும். அவைதான் நம்மளுக்கெல்லாம் மிகப்பெரிய உந்துதல். எனவே இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.